Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் வாழ்விலே காணப்படுகின்ற பல குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்க விரும்புகின்றார். ஒருவேளை அது உலக பிரகாரமான குறைவாக காணப்படலாம், அல்லது ஆவிக்குரிய குறைவாக இருக்கலாம், அல்லது இந்த மறுமைக்குரிய குறைவாக கூட காணப்படலாம். எதுவாக இருப்பினும் இன்று கர்த்தர் தம்முடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். ஆம், அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே குறைவுகள் காணப்படும் பொழுது அவர் ஜெபித்து ஆசீர்வதித்து அந்த குறைவுகளை எல்லாம் நிறைவாக மாற்றினார். முக்கியமாக கானாவூர் திருமணத்திலே அந்த திராட்சை ரசம் குறைவுபட்ட போது கர்த்தர் அங்கு இருந்தபடியினாலே அவர் ஜெபித்து ஆசீர்வதித்து குறைவுகளை நிறைவாக்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்பொழுதும் கூட நம் வாழ்விலே பல குறைகள் காணப்படலாம். சந்தோஷமின்மை, ஒருவேளை நிம்மதியின்மை போன்ற பல குறைவுகள் காணப்படலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் கர்த்தரிடம் எடுத்து செல்லுங்கள். அவர்தாம் நம் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். அவரால் மட்டுமே முடியும். இதை முழுமையாக விசுவாசித்து நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நம் குறைவுகளை நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, உம்முடைய அடியார்கள் எந்த நிலையில் இருந்தாலும் குறைவுபட்ட காரியங்களிலே நீர் அவர்களை ஆசீர்வதித்து நிறைவாக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். ஒருவேளை உம்மை நோக்கி பார்த்து அவர்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர்கள் சத்தத்திற்கு நீர் செவிமடுத்து குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போவதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்கள் குறைவுகளை நீக்கி நிறைவாக்குகிற தேவன் எங்கள் மத்தியில் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.